மேற்குவங்க மாநிலத்தில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் எரிவாயு அடிப்படையிலான பொருளாதாரத்தை அதிகரிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலம் துர்காபூரில் ஐந்தாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த திட்டங்கள் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் எரிவாயு அடிப்படையிலான போக்குவரத்தை அதிகரிக்க உதவும் என்றார். வந்தே பாரத் ரயில்கள் அதிக அளவில் இயக்கப்படும் மாநிலங்களில் மேற்கு வங்கமும் ஒன்று என்று அவர் குறிப்பிட்டார். எஃகு நகரமான துர்காபூர் நாட்டின் வேலைவாய்ப்பு அதிகம் உள்ள முக்கிய மையமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக மத்திய அரசு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகாரில் ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து பேசிய பிரதமர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு நான்கு கோடிக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு அதிக வருவாய் கிடைக்க மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும், பிரதமரின் விவசாய நிதி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த சில ஆண்டுகளாக பீகார் இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்புகளை பெற்று வருவதாகவும், மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து செயல்படுவதால் பீகார் வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் கூறினார். இந்த மாநிலத்தில் உள்ள வளங்கள் வளர்ச்சிக்கான கருவிகளாக மாறிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த பத்து ஆண்டுகளில் விளையாட்டுத்துறைக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற அகில இந்திய காவல் விளையாட்டு கட்டுப்பாட்டு வாரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், விளையாட்டுத்துறைக்கு பட்ஜெட்டில் மத்திய அரசு ஐந்து மடங்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியா தயாராகி வருவதாகவும் கூறினார். மூவாயிரம் விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் விரிவான திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒடிசா மாநில இளைஞர்கள் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்து வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அவிநாசி அருகே தொழிற்பேட்டை வளாகத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர், ஆயத்த ஆடை தயாரிக்கும் நிறுவனங்கள் செயல்படும் விதம் குறித்து உரிமையாளர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அங்கு நடைபெற்ற தொழில்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், கோவை மற்றும் திருப்பூர் பகுதிகளில் உள்ள ஜவுளித்துறை நிறுவனங்களை பார்வையிட்டதாக கூறினார். தமது சொந்த மாநிலம் ஒடிசா இந்த பகுதியுடன் தொடர்பில் இருப்பதாகவும், ஒடிசா இளைஞர்கள் இங்கு அதிக அளவில் பணியாற்றுவதாகவும் கூறினார். இதன் மூலம் தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்கள் முக்கிய பங்காற்றுவதாகவும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மக்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்டு அவர்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்க வேண்டும் என்று பயிற்சி முடித்த காவலர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ஊனமாஞ்சேரி தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகத்தில் இன்று நடைபெற்ற காவல் துணை கண்காணிப்பாளர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழாவில் காணொலி வாயிலாக முதலமைச்சர் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காவல் பணி என்பது மக்கள் பிரச்சினைகளை நேரடியாக தீர்த்து வைக்கின்ற மிக உன்னதமான பணி என்றும், ஒவ்வொருவரும் பொதுமக்களிடம் கனிவாக மரியாதையாக நடந்து அவர்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். விசாரணை முறையில் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும், அறிவியல் சார்ந்த விசாரணை நடைமுறைகளில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டு மக்களுக்கு துணையாகவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் அக்கறையோடு திட்டமிட்டு திறம்பட அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் தொழில்துறை நிறுவனங்களின் நிலை மோசமடைந்ததற்கு மின் கட்டண உயர்வே காரணம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். அவிநாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசனின் வாகனம் பறிக்கப்பட்ட சம்பவம் மற்றும் அவர் கூறி வரும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கே இந்த நிலை என்றால் மற்ற காவலர்கள் எப்படி அச்சமின்றி பணியாற்றுவார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை, திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சரியான விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதற்கு இதைவிட சாட்சி கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.